பரந்தூர் விமான நிலையம் விரைவுபடுத்தணும், அதோட பணிகளை சொல்லிட்டு பிடிஆர் பணிகள் தயாரிக்க
அதெல்லாம் நடக்காது தம்பி. அவங்க பேசிட்டு தான் இருப்பாங்க, நடக்காது. அது நடக்காது, நடக்க நாங்கள் விட போகிறது இல்லை. நான் உன்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன். நீ ஒரு பொது மனிதனா, நீ பத்திரிகையிலேருந்து வெளியில வா. சொந்தமாக ஒரு வானூர்தியிட இல்லாத உனக்கு எதுக்கு 5000 ஏக்கரில் Airport ஃப்ளைட் வச்சிருக்கியா நீ? ஏற்கனவே இருக்குல்ல ஃப்ளைட், வானூர்தி நிலையம் இருக்குல்லப்பா. மதுரைக்கு எத்தனை வண்டி பறக்குதுன்னு நினைக்கிறேன்? ஒரே ஒரு வண்டி இண்டிகோ. திருச்சிக்கு எத்தனை அலைவரிசை இருக்குன்னு நினைக்கிறேன்? காலையில் ஒன்று, ராத்திரிக்கு ஒன்று. தூத்துக்குடிக்கு ஒன்று, சேலத்துக்கு சுத்தமாக இல்லை. கோயம்புத்தூருக்கு எத்தனை பறக்குது? வா அங்கே வானூர்தி நிலையத்தில் வந்து பாரு. எத்தனை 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 நேரத்துக்கு? காலையில், மதியம், இரவு, சாயந்தரம் ஏதாவது இருக்கா? அலைவரிசை இருக்கா? அவசரமாக போயிட்டு உடனே வரலாம், எந்த நேரம். ஏற்கனவே இருக்கிற பன்னாட்டு முனைமத்தில் உலகத்தின் மிகப்பெரிய வானூர்தி வந்து இறங்கிட்டு போயிட்டு. யாராவது இந்த வசதி பத்தலை, இந்த விண்ணூர்தி இறங்கி ஏறுறதுக்கு இடம் பத்தலை, யாராவது போராடிருக்காங்களா? இல்லை ஒரு சின்ன விண்ணப்பம் மனு. எதுக்கு 5000 ஏக்கர் நீ விளைநிலத்தை பறிக்கிற? எதுக்கு? ஏன்னா நீ பரந்தூர்ல வாங்கி போட்டிருக்கிற ஜி ஸ்கொயர்ல பல ஆயிரம் கோடி அது இருக்குது. இங்க விண்ணூர்தி நிலையம் வந்துச்சுன்னா அது பெரிய அதன் சந்தை அதிகமாயிரும். என்ன எலும்பு துண்டுக்கு நாய் நாக்கு தொங்க போட்டு ஓடும்ல அங்கே இங்கே. கமிஷன் காசுக்கு பள்ளிக்கூடம் கட்ட காசு இல்லை, அப்ப எதுக்கு Airport? நீ பதில் சொல்லு. பள்ளிக்கூடம் கட்ட உனக்கு காசு இல்லை, பிச்சை எடுக்கிறீல்ல, எதுக்கு Airport? நான் கேட்டனா சொல்லு.
விமான நிலையம் மூலியமா நிறைய பொருட்கள் வந்து இறங்கும். அது மூலியமா
இந்த விமான நிலையத்துல இருப்பா, இந்த விமான நிலையத்துல இறங்க முடியல, திருப்பி எடுத்துட்டு போயிட்டோம்னு ஏதாவது உங்களுக்கு ரிப்போர்ட் தம்பி யாராவது சொல்லியிருக்காங்களா தம்பி? இந்த விமான நிலையத்தில் வசதி பத்தலை அப்படின்னு யாராவது சொல்லியிருக்காங்களா சொல்லுங்க. நாங்க இந்த போராட்டத்தை இந்த கருத்திலிருந்தே பின்னடைகிறோம். சிப்காட் வந்தா வளர்ச்சி, எத்தனை சிப்காட் இருக்கு? ஆனாலும் நாங்க இலவச அரிசி கையேந்தி நிற்கிறோம். எப்படிப்பட்ட டெவலப்பு? தர்க்கம் செய்யுங்க, நீங்களா உட்காந்து பேசிட்டு இருக்காதீங்க. ஏவா வேலு ஐயா வந்து தங்கம் தென்னரசு, நீங்களா உட்காந்து பேசிட்டு இருக்காதீங்க. வாங்க எங்களோட தர்க்கம் செய்யுங்க. விண்ணூர்தி நிலையம் எதுக்கு? 5000 ஏக்கர்ல எது? இந்த விண்ணூர்தி நிலையம் என்னாச்சு? இதே இன்னும் நீட்டிச்சு பணி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, இன்னும் முடியல. அதுவே இன்னும் 4-5 மாசம் ஆகும். இதுவும் இருக்குமா அதுவும் இருக்குமா? என்னது கொடுமை பாருங்க.
Parandur விமான நிலையம் தொடர்பாக விவாதிப்பதற்கு திமுக அமைச்சருக்கு அழைப்பு விடுத்திருக்கிறாங்க. ஏன்னா அந்த திட்டம் அப்படி எடுத்துக்கலாமா?
இப்ப சொன்னது எந்த அமைச்சர் அவர்? அதானே சொன்னேன், திமுகன்னு சொல்ல மாட்டேங்கிறியா?
இல்ல
ஏப்பா என்னப்பா நீ?
இல்ல அப்படி எடுத்துக்கலாமா? திமுக அமைச்சர்கிட்ட நேரடியான்னு கேக்குறேன்.
அவங்க ரெண்டு பேரையும் கூப்பிடுறேன், வாங்க தர்க்கத்துக்கு வாங்க பேசுங்க. இல்லை நீங்கள் ஒரு விழாவாரியாக ஒரு அறிக்கையாவது கொடுங்க, வர முடியலன்னாலும் உங்களுக்கு உங்கள் இது தடுக்குதுனாலும் கூட சொல்லுங்க, நானும் ஒரு அறிக்கை கொடுக்குறேன், பேசுவோம். நீங்கள் ஊடகத்தில் பேசுங்க, நானும் கருத்தா பேசுகிறேன். ஒரு கருத்தை சொல்லுங்க.
உதயநிதி ஸ்டாலின் அமைச்சரான நாடு தலைகீழ மாறிடும் ஒரு மாதிரி நீங்க சொல்லியிருந்தீங்க. அந்த மாற்றத்தை வேற உணர்றீங்களா?
இன்ப நிதி வரவேற்க காத்துக் கொண்டிருக்கிறோம் சொல்லியிருக்காங்க.
நானும் அதுக்காக காத்து கொண்டிருக்கிறேன். சும்மா அவங்க அந்த மாதிரிலாம் பேசினாதான் தங்க இடத்தை தக்க வைத்துக்கொள்ள. அவர் சொல்றாரு பாருங்க, அந்த குடும்பம் தாங்க, அந்த குடும்பத்தை விட்டா எங்களுக்கு சரி வராதுங்க, அதுதாங்க நமக்கு சரியா வரும்ன்ற. அதுக்கு மேல அவர் அந்த கருத்துக்கு என்ன பதில் சொல்ல சொல்றீங்க? நீங்க ரசிச்சு சிரிச்சுட்டு கடந்து போகணும்.
RSS பாஜகவால இந்தியா எழுந்து நிற்கிறது பாரதிய வந்து சொல்லியிருக்காங்க. பாஜக எப்படி பாக்குறாங்க?
என்ன சொல்றது சொல்லுங்க, எங்க எழுந்து நிக்குதுன்னு சொல்லுங்க. எந்த இடத்துல எழுந்து நிக்குது? பொருளாதாரத்திலையா, இல்லை கல்வியிலையா, மருத்துவத்திலையா, இல்லை எந்த துறையில, இராணுவத்துறையில, எந்த இடத்துல எழுந்து நிக்குது? எந்த இடத்துல எழுந்து நிக்குதுன்னு சொல்லணும்ல. அம்மா பொத்தாம் பொதுவா இந்தியா வளருது, இந்தியா எழுந்து நிக்குது. கட்சியில இருக்கிறாங்க, பொறுப்புல இருக்கிறாங்க. அப்ப தன் கட்சியை தன்னுடைய ஆட்சியை புகழ்ந்து தான் பேசணும். இதெல்லாம் இயல்பு. மக்கள் நமக்கு ஒரு அரசியல் அறிவு புரிதல் இருக்குல்ல, பார்த்து ரசிச்சுட்டு சிரிச்சுக்கிட்டு சரி எதை பேசுறாங்கன்னு கேட்டு போக வேண்டியது.
வந்து கனிம வளங்கள் இருக்கிறதுக்கு 1 கிலோமீட்டர் ரேடியேஷன்ல மீண்டும் அலோவ் பண்ணியிருக்கிறாங்க அரசு. இயற்கை சுற்றுச்சூழல் ஆர்வலர்லாம் கடுமையாக எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க இந்த அரசுடைய செயல்பாடு?
எப்படி பார்க்கலாம்? நாங்கள் எதிர்க்கிறோம், அதை எதிர்த்து போராட இருக்கிறோம், அறிக்கை கொடுத்தோம். ஐயா அன்புமணியும் சொல்லியிருக்கிறாங்க, பல பேர் அது எல்லாருமே சூழியல் ஆர்வலர்கள் எல்லாரும் சொல்லியிருக்கிறாங்க. நாங்களும் அதுக்கு சார்ந்த அறிக்கை கொடுத்துருக்கோம், பேசி. இவங்களே சுற்றுச்சூழலுக்கு ஒரு அணின்னு ஒன்று ஆரம்பிச்சாங்க, பார்த்துருப்பீங்க. நாங்கள் எல்லாம் ஆரம்பிச்சு ஒரு பல ஆண்டுகள் கழிச்சு ஆரம்பிச்சோம். இதுதான் இவங்க சுற்றுச்சூழலை பாதுகாக்குது. ஏற்கனவே நமக்கு சிக்கல் இருக்குது. அது தேனி நம்ம அங்கே அந்த இடத்துல வந்து மேற்கு தொடர்ச்சி மலையில நீற்றின ஆய்வுங்கிறது பேராபத்து. 1 கிலோமீட்டருக்கு இடையில காப்பு காடுகள், அடர்த்தியான காடுகளுக்கு இடையில நீங்க கல்குவாரியே கூடாதுன்னு நாங்கள் எதிர்த்து பேசிட்டு இருக்கோம். நீங்க 1 கிலோமீட்டருக்கு தூரத்துல நீங்க மறுபடியும் கல்குவாரியை தோண்டிக்கலாம் ஆய்வு செஞ்சீங்கன்னா அது என்ன இருக்கும்? அது அதை நாங்கள் அனுமதிக்க மாட்டோம், எதிர்த்து போராடி தடுப்போம்.
கூட்டுறவு சங்க திருத்த சட்ட மசோதாவுக்கு ஆளுநர் ஒப்புதல் கொடுக்கல, நிலுவையில் இருந்தது. இன்னைக்கு மாநில அரசு அதை திரும்ப பெறப்பட்டிருக்கு. ஏன்னா ஆளுநர் தாமதம் செய்ததுனால திரும்ப பெறப்பட்ட இந்த நிலைப்பாடை எப்படி பாக்குறீங்க? ஆளுநர் தொடர்ச்சியா நிறைய மசோதா நிலுவையில தான் வச்சிருக்காரு. இது தமிழகத்திற்கு எப்படி இதுவா இருக்கும்?
இது பாதிப்பு தான். ஆளுநருடைய மக்கள் நலன் சார்ந்த செயல்பாடுகள் இல்லை. ஒரு இத்தனை கோடி மக்களால் நிறுவப்பட்ட ஒரு அரசு ஒரு முடிவு எடுக்குது, அதுவே எப்போவாதான் மக்கள் நலன் சார்ந்து எதையாவது சிந்திக்கும், செயல்படும். அதுக்கே இவர் இடையூறாக இருந்தால் இப்போ என்ன வேலை செய்யுது? இப்போ ரம்மி விளையாட்டே பாருங்களேன், நீங்க வலையுடைய திருப்ப முடியல. என் பேர் நீலம் ரவி ஜாதவ், நான் என் தம்பி வந்து எனக்கு டவுன்லோட் பண்ணி கொடுத்தான், உடனே 2000 ரூபா வந்தது, நான் விளையாடுகிறேன், உடனே ரம்மி விளையாடுங்க, காசை வெல்லுங்க. அது கீழே பொறுப்பு துறப்புன்னு ஒன்று போடுவாங்க, இதில் உங்கள் பணம் இழப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது, மிகுந்த கவனத்தோடு விளையாடுங்கள். அதோடு அவன் சமூக பொறுப்பு முடிஞ்சிருது. அதை தடுக்கிறதுக்கு ஒரு அதை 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 வந்து தடை செய்யுங்கன்னு நம்ம கேட்டோம், போராடினோம். அதுக்கு ஒரு தீர்மானம் போட்டு அனுப்புனா முன்னகர்த்தினா ஆளுநர் அதுக்கும் கையெழுத்து போடல, இதுக்கும் கையெழுத்து போடல. அப்ப மக்கள் நலன் சார்ந்து எது ஒன்றையுமே அவர் அங்கீகரிக்க மாட்டார், ஏற்க மாட்டார்னு எதுக்கு தான் ஆளுநர் பதவி?
அது ஒரு கொடுமை தான்.
ஆனா திருச்சி சிறப்பு முகாம்ல இருக்கிற ஈழத்தமிழர்கள் இங்க உட்கார்ந்துகிட்டு இலங்கைக்கு போதைப் பொருள் கடத்துறாங்க, இங்க இருக்கிற தமிழ் தேசியவாதிகள் ஆதாயத்திற்காக வாய் திறக்க மாட்டாங்க அப்படின்னு சவுக்கு சங்கர் குற்றச்சாட்டு வச்சிருக்காரு.
அது அவருடைய கருத்து. குஜராத்தில் அதானி துறைமுகத்தில் 20,000 கோடிக்கு ஹெராயின் வந்து இறங்குச்சு. அதை யாருமே பேசல. அதெல்லாம் அனுப்புனது யாரு? சரி, சட்டவிரோதமாக இவங்க அனுப்புனாங்க. ஒரு தடுப்பு காவலில் வச்சிருக்கிறீங்க, அவங்கள கண்காணிக்கிறீங்க, அவ்வளவு தூரம் இது பண்ணுறீங்க, அலைபேசி கொடுக்கறது இல்லை, எதுவுமே இல்லை. அப்புறம் கடத்துனாங்கன்னு சொல்கிறீங்க. எப்படி கடத்துனாங்க? யார் கடத்துனாங்க? அதை கண்காணிக்காம கடத்துனாங்க, போதைப் பொருள் கடத்துனாங்கிறது கண்காணிக்காம என்ன வேலை பண்ணிட்டு இருந்தீங்க?
இல்ல, அதான் சவுக்கு சங்கர் என்ன சொல்றாருன்னா, டேவிட்சன் தேவாசீர்வாதம் தமிழக அரசே அதுக்கு சப்போர்ட்ன்றாரு.
என்ன வேலை பண்ணிட்டு இருந்தீங்க? என்ன வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தீங்க? என்ன வேலை செஞ்சுக்கிட்டு இருங்கங்க. ஆட்சி நடக்கிறது திராவிடர் ஆட்சி. அப்புறம் போதைப் பொருள் கடத்தினா அதை தமிழ் தேசியவாதிகள் ஆதாயத்துக்கு பேசுறோம்னா வெறுப்பாயிருமா இல்லையா? நீ ஆட்சி நடந்துக்கிட்டு எங்களை பழி போடுற?
சவுக்கு சங்கர் தான் அந்த குற்றச்சாட்டு.
உனக்கும் சவுக்கு சங்கருக்கு ஏதோ பிரச்சனை இருக்கு, நீ அதனால அவர் ஆகுன்னா சவுக்கு சங்கர் சொல்ற அவர் கருத்துங்க, அது அவர் கருத்து, அதை நான் ஏற்கிறேன்னா அது இல்லை.
இல்ல புலிகள் தமிழ் தேசியம்
நான் இப்ப ஒரு கேள்வி கேட்கிறேன். நான் ஒரு கேள்வி கேட்கிறேன்ல, ஆட்சியில் இருக்கிறவங்க யாரு?
தொப்புள் கொடி உறவுகள்ன்ற பேர்ல இதை பண்றாங்க.
ஆட்சியில் இருக்குங்க நீங்க சிபிசிஐடி, உளவுத்துறை, கியூ பிரான்ச்சு எல்லாம் வச்சிருக்கிறீங்க. இவன் வந்து சைபர் கிராம்னு வச்சு எவன் என்ன பேசினாலும் ஒட்டு கேட்கிறீங்க. அப்புறம் அதெல்லாம் அந்த இவ்வளவு கடத்தல் நடக்கிற போது கண்காணிக்காம என்ன பண்ணீங்க? அது ஏன் ஒரு சாதிய வன்ம கொலை நடந்துருச்சுன்னா தமிழ் தேசியம் பேசினவன் எங்கன்னு கேட்குறீங்க. ஆனால் ஆட்சியில் நீங்கள் இருக்கிறீங்க. ஆனால் ஏதாவதுன்னா இதான் திராவிட மாடல், இதான் திராவிட ஆட்சி, இது திராவிட பூமி, பெரியார் மண், அண்ணா மண்லாம் ஓடியாரீங்க. ஏதாவது ஒன்று நடந்துருச்சுன்னா எங்க தமிழ் தேசியம் பேசினவன்றீங்க. அவர் போதைப் பொருள் கடத்தினா உரிய நடவடிக்கை எடு, ஆதாரத்தோட நீ எடுத்துட்டில நடவடிக்கை எடு. அதை விட்டுட்டு சிலர் லாபத்துக்கு ஆதரி, நான் ஆதரிக்கிறது என் இன விடுதலைங்கிறது என் உரிமை. அவர் குற்றம் செஞ்சா தண்டி. இப்ப என்ன குற்றம் செஞ்சா, இப்ப கோயம்புத்தூர்ல குற்றம் செஞ்ச, இருங்க இருங்க தம்பி, தம்பி
சவுக்கு சங்கர் என்ன சொல்றாருன்னா, தமிழக அரசும் இந்த போதைப் பொருள் கடத்தல்காரர்களுக்கு உறுதுணையாக இருக்குது அப்படின்றதும் அவரோட குற்றச்சாட்டு.
விடுப்பா, வேற ஏதாவது கேளுங்க நீங்க.
சார், பொங்கல் பரிசு தொகுப்புல தமிழ்நாடு அரசு அறிவிச்சிருக்கிறது போதுமானதா இருக்கா? கரும்பு இல்ல அப்படின்னு சொல்லிட்டு விவசாயிகள் வந்து வருத்தம் தெரிவிச்சிருக்காங்க.
அந்த வருத்தத்துல எனக்கு உடன்பாடு இல்லை. ஒரு முளை கரும்பு இல்லைன்னா என்ன ஆயிரும்? இரு தங்கச்சி, கரும்பு ஒரு முளை கரும்பு இல்லை.
1000 ரூபாய் அறிவிச்சிருக்காங்க.
நான் கேட்குறேன் விவசாயிகள்கிட்ட, காலம்புறா உழைக்கிறீங்கல்ல, அது எது ஒரு முளை கரும்பு கூட இல்லாமல் என்ன என்ன உழைப்பது? எதுக்கு அந்த ஒரு தேசிய பண்டிகை உனக்கு ஒரே ஒரு பண்டிகை தான் ஒரு இனத்துக்கு, அந்த பண்டிகைக்கு ஒரு முளை கரும்பு இல்லை. இந்த முறையே அசிங்கன்னு நினைக்கிறேன். நீ காலங்காலமாக உழைக்கிற உன்னுடைய தேசிய பண்டிகை உனக்குன்னு ஒரு விழா இருக்குது, பொங்கல். அந்த பொங்கல் பண்டிகையை கொண்டாட கூட இலவச அரிசி, இலவச சர்க்கரை, ஒரு முளை கரும்பு, இதை நான் ஒரு தேசிய இனம் அவமானமாக கருதுறேன். அதுல எனக்கு கருத்தே கிடையாது.
உதயநிதியோட அரசியல் கைது, உதயநிதியோட அரசியல் தொடர்ச்சி அப்ப அமைச்சரா பதவியேற்றிருக்காங்க. தவிர்க்கவே முடியலையா அந்த வாரிசு அரசியல இந்திய அரசியல்?
இந்திய அளவுலயும் பேசப்படுது.
தவிர்க்க முடியாதுன்னா ஒன்றும் கிடையாது தம்பி. மக்களுக்குள்ள ஒரு விழிப்புணர்வு வரணும். மக்களுக்குள்ள ஒரு எழுச்சி வந்து விழிப்புணர்வு வந்து, இப்போ நீங்க மன்னராட்சி காலத்துல அந்த வாரிசு தொடருது, அவன் பட்டம் சுட்டுவான்னா அவன் மக்களுக்கு ஒரு போர் போவான், அவன் போய் களத்துல நின்று சண்டை செய்வான், சாவான். தளபதி போவான், யாரா இருந்தா மகன் இளவரசன் போவான், அவன் சாவான், அதுக்கப்புறம் மன்னனும் போவான். அந்த மாதிரியான முறை இங்க இல்லையே. எந்த தலைவர்கள் தமிழ்நாடு இந்திய நாட்டின் அரசியல் தலைவருடைய மகன், எந்த தலைவனுடைய மகன் நாட்டின் பாதுகாப்பு இராணுவத்தில் போய் பணி செய்யறான்? நீங்க சொல்லுங்க சொல்லுங்க. ஆனா பிரிட்டிஷ் இளவரசன் இருக்கான்ல, வில்லியமோட பையங்க, அவங்க எல்லாம் இராணுவத்துல பணி செய்யறாங்கல்ல. அந்த மாதிரி ஒரு முறையே இங்க இல்லையே. வாரிசு வருவார்கள், அதிகாரத்துக்குத்தான் வருவார்கள். ஒரு ஆசிரியர் பணிக்கு போனேன், ஒரு இந்திய இராணுவத்துக்கு போனேன், ஒரு காவல்துறை பணியில் போய் மக்களுக்கான பணியை செய்தேன், அப்படிலாம் ஒரு பணியும் இல்லையே. வருவாங்க, மறுபடியும் முதலமைச்சராக தான் ஆவாங்க, அப்படிதான் இருக்குது. அந்த முறையை வந்து ஒழிக்கணும்னா மக்களுக்குள்ள விழிப்புணர்வும் அவங்களுக்குள்ள அரசியல் புரிதலும் தெளிவும் வரும்போது இது தவறு, இந்த முறைக்கு நம்ம ஒழிக்கணும்னா அவங்களுக்கு வாக்கு செலுத்தாம மாத்தணும். அதை விட்டுட்டு நீங்க தவிர்க்க முடியாது, நீ அவனுக்கே வாக்கு செலுத்தினா அவன் தவிர்க்க முடியாது தானே. இல்லைன்னா வந்து உதயநிதி ஆகும். எனக்கு ஒரு ஆசை, அதுக்கு எனக்கு நீண்ட ஆயுள கொடுக்கணும் ஐயா, இன்ப நிதியையும் ஒரு தடவை முதலமைச்சராகி பார்த்துட்டு போகணும். ஒரு ஏதாவது ஒருத்தர் பைத்தியக்காரரை பார்த்துட்டு 2 தடவை எம்எல்ஏ வந்திருக்காரு. ரெண்டு முறை சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறவர் எப்படி பேசுறாரு? உளவியல் அடிமைகள், கொத்தடிமைகளை உருவாக்கி வச்சிருக்க இந்த 50 ஆண்டுகளை முற்போக்கு பேசி, பகுத்தறிவு பேசி, சீர்திருத்தம் பேசி, சமூக நீதி பேசி, எல்லாம் பேசி கடைசியா பார்த்தா பூரா மரகலண்டதான் இருக்கு, கொத்தடிமைகள். அப்ப என்ன பண்ணுவீங்க?
ஆனா நீங்களும் உங்க உறவினர்
தீர்க்க முடியாதுன்னு சொல், தீர்க்கிறதுக்கான ஆற்றல், இதை மாற்றுவதற்கான ஆற்றல் எங்கிட்டே உங்ககிட்ட இல்லை, நம்ம ஒவ்வொருத்தர்கிட்ட இருக்கு, அது மக்களுக்கிட்ட இருக்கு. இந்த முறை வேண்டாம்னு அவங்க முடிவு எடுத்துட்டாங்கன்னா இந்த ஒழிக்கணும்னு நினைச்சிட்டாங்கன்னா ஒரு நொடியில ஒழிஞ்சிடும், அவ்வளவுதான்.
வலைவழியில வந்து மருத்துவர் சாலினி அவர்கள் வந்து விகாச அமைப்புன்னு மத்திய அரசு சொல்லுது, இங்க விடியல் சர்வேன்னு திமுக சொல்றாங்க. ரெண்டுமே ஒண்ணுதான், ரெண்டுமே ஒண்ணு, யாரும் எந்த வாயால தான் வர சொல்றாங்கன்னு சொல்லியிருக்காங்க.
அது உண்மைதான். அவங்க மருத்துவர் சாலினி சொல்றதை நான் ஏற்கிறேன்,
அதுபோல சுபவீரபாண்டியன் வந்து ஜெயிலுக்கு போய் எல்லாம் விசா இந்திய எதிர்ப்புலாம் போயிருக்காங்க, அதனால பதவி கொடுக்குறாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அப்படி பார்த்தா கனிமொழிக்கு தானே கொடுக்கணும்னு ஒரு வாதம்.
அதுவும் சரிதான், அதுவும் சரிதான்.
தமிழக அரசு நம்ம ஸ்கூல் திட்டம் வந்து தொடங்கி இருக்கிறாங்க. அதுக்கு எதிர்ப்பும் வந்திருக்கு.
நம்ம ஸ்கூல் திட்டம் இல்லை, நம்ம ஸ்கூல் ஃபவுண்டேஷன்.
அதான் நம்ம ஸ்கூல் ஃபவுண்டேஷன் அதை வந்து தொடங்கி எதிர்கட்சிகள் எதிர்ப்பு எப்படி பாக்குறீங்க?
அதான் நீங்க இப்படி பார்க்கணும், நீங்க இப்படி பார்க்கணும், நீங்க இப்படி பார்க்கணும். மதுரை உயர்நீதிமன்றத்தினுடைய கிளை, மதுரை கிளை வந்து தமிழ் வளர்ச்சிக்கு முன்னுரிமை கொடுங்கங்குது. அந்த நேரத்தில் இங்க ஒரு அறிவிப்பது நம்ம ஸ்கூல் ஃபவுண்டேஷன். ஏன் அது நம்ம பள்ளி கட்டமைப்பு அல்ல? சென்னை கடற்கரையில் நீங்க போங்க, நம்ம அப்படின்னு தமிழ் இருக்கு, கீழே பெருசா சென்னைன்னு ஆங்கிலத்தில் இருக்கு. அரசே தங்கிலீஷை உருவாக்குது. அதே மாதிரி நம்ம சதுரங்க விளையாட்டு கிடையாது, நம்ம செஸ். ஏன் அது நம்ம சதுரங்கம் இல்லை? ஏதோ போனா போதுன்னு நம்ம ஒட்டி ஒட்டிக்கிட்டு வர்றாங்க. அதை எப்படி பார்க்கறதுன்னா, நீங்க ஒரு அடிப்படை உங்களுக்கு ஒரு கேள்வி கேட்கிறேன். ஒரு நாட்டின் கல்வி வளம்ங்கிறது ஆகச் சிறந்தது, அறிவு வளம்ங்கிறது. அறிவை வளர்க்கிற கல்வி பள்ளிக்கூடம். அந்த பள்ளிக்கூடத்தை கட்டுறதுக்கு உங்களுக்கு காசு இல்லை. இங்க பாருங்க தம்பி, கேள்வி கேட்டு என்ன கவனிங்க. பள்ளிக்கூடம் கட்டுறதுக்கு காசு இல்லை, அதுக்கு பிச்சை எடுக்கிறீங்க. செல்வந்தர்கள்லாம் உதவி நிதியை வாரி வழங்குங்கள்ங்கிறீங்க. ஆனா நீங்க 39 கோடிக்கு சமாதி கட்டுறீங்க, அங்க 89 அடிக்கு நீங்க பேனா திறக்கிறீங்க, அதுக்கெல்லாம் காசு எது? எங்க பிள்ளைகள் பள்ளிக்கூடத்துக்கு போறாங்கல்ல, அவங்க படிக்க போறவங்க கல்லூரிக்கு போறவங்களுக்கு 1000 ரூபாய் எங்க பெண் பிள்ளைகள் கேட்டாங்களா?
இல்ல இந்த ஸ்கீம்
இந்த இதுல இருங்க, இந்த ஸ்கீமை
இல்ல முன்னாள் மாணவர்கள் நிதி கொடுக்குறவங்கள ஒருங்கிணைக்கிறது தானே இதை பண்றாங்க. அதை நீங்க கூட வந்து ஏற்கனவே பள்ளிக்கூடம் திரைப்படத்துல அதை வந்து ஒரு முன்மாதிரியாகவும் கொண்டு வந்திருக்கீங்க. அப்போ அதுல என்ன பண்ணலாம், என்ன பண்ணலாம்?
இப்ப அரசு எதுக்கு தான் இருக்கு? நான் காசு கொடுத்து பள்ளிக்கூடத்தை சரி பண்ணோம்னா அரசு எதுக்கு தான் இருக்கு? 6,50,000 ரூபாய் கடன் எதுக்காச்சு சொல்லுங்க? நிதி நிலையில நீங்க கல்விக்குன்னு எவ்வளவு ஒதுக்குனீங்க? அந்த காசுங்க முன்னாள் மாணவன் படத்துக்கும் அரசுக்கும் படம் எடுக்கிற மாதிரி அரசு நடத்தணுன்றீங்க. காசு வாங்கி காசு வாங்கி அப்படிதான் பண்ணுவீங்களா? நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க. அந்த திட்டத்தை நிறைவேற்றுறதுக்கு அரசு அதிகாரிகள் யாரும் இல்லையா? அதுக்கு வந்து டிவி சீனிவாசன் எது கொடுக்கணும்? அவர் ஏற்கனவே அம்மையார் ஜெயலலிதா காலத்துல கோயில் புனரமைப்புல எவ்வளவு கொள்ளையடிச்சாருன்னு உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? சிலை கடத்தல அவர் பேர் இருக்குதா இல்லையா? அவர் மேல வழக்கு இருக்குதா இல்லையா? அப்புறம் திருப்பி அவர்கிட்ட ஏன் கொடுக்கணும்?
அவரை மாத்தலான்ற ஒரு கோரிக்கை வைக்கலாமா அரசு? நீங்க உங்களுடைய
முதல்ல இந்த முறையே நான் வந்து ஒரு கேவலமா பாக்குறேன். ஒரு நாடு தன்னுடைய அறிவு, மக்களுக்குள்ள ஒரு முதன்மையான வளம் என்பதே கல்வி வளம் தான், அறிவு வளம். அதை பயிற்றுவிக்கிற பள்ளிக்கூடங்கள், கல்வி நிறுவனங்களே மோசமா இருக்குது, அதை சீரமைக்கிறதுக்கு பணம் தேவைப்படுது அப்படின்னு கையேந்திர ஒரு அரசு எதுக்கு இலவசம் கொடுக்குது? எப்படி இதெல்லாம் பண்ணுது? காசு கொடுங்க எனக்கு பள்ளிக்கூடம் கட்டடம் கட்டணும், அதை சீரமைக்கணும்னு சொல்றது எப்படி பாக்குறீங்க? அதை நீங்க எப்படி பாக்குறீங்க? அது எப்படி சேவையா இருக்கும்னு நினைக்கிறீங்க? வேடிக்கை.
அண்ணாமலையோட வாட்ச் வந்து திமுகவுக்கு முடிவுரை எழுத போகுதுன்னு சொல்லிட்டு பிஜேபி காரங்க சொல்றாங்க. ஊழல் பட்டியலையே வெளியிட போறேன்னு சொல்லியிருக்காரு.
அந்த வாட்சில் அப்ப நமக்கு ஒன்று வாங்கி கட்டிட்டா
இல்ல, சமீப காலமா அந்த வாட்ச் பிரச்சனை பெரிய பிரச்சனையா தமிழ்நாட்டுல பேசப்படுது. நீங்க எவ்வளவு வாட்ச் கட்டுறீங்க?
இந்த வாட்சி என்ன விலையா இருக்குன்னு நீயே பாத்துக்க. அதெல்லாம் இல்லை தம்பி, அவங்களுக்கு மக்கள் பிரச்சனையை பற்றி பேசுறதுக்கு அவங்களுக்கு இல்லை, ஒன்றும் பேசுறதுக்கு தகுதியோ உரிமையோ நேர்மையோ இல்லை, எல்லாம் முடிஞ்சிருச்சு. அதனால இவர் 14 கோடியில கட்டிருக்காரு, அவரு 4 லட்சத்துக்கு கட்டிருக்கிறாரு. இதெல்லாம் நீங்க இதெல்லாம் ஒரு பிரச்சனையா பாருங்க.
அவர் ஒரு ஏழை தாயின் மகன் தான் சொல்லியிருக்காரு.
யாரு
தேசபக்தி காரணமா வாட்சி கட்டிருக்காரு.
இப்ப ஏழை தாயின் மகன், நான் கூட ஏழை தாயின் மகன் தான். எனக்கு இப்ப வெளிநாட்டுல இருந்து 2 லட்சம் ரூபாய்க்கு கடியாரம் வந்து கொடுக்குறாங்க, கட்டிக்கிறங்கிறாங்க. நான் கட்டுறனா இல்லையாங்கிறது வேற. அது பரிசா கூட கொடுத்துருக்கலாம்ல. ஒரு அன்பா நீங்க கொடுக்கும்போது அது வேணாம்னு எப்படி சொல்றது? அப்படி கூட வந்திருக்கலாம்ல. பேசுறதுக்கு கையில கட்டியிருக்க கடியாரம், காலில் போட்டிருக்க செருப்பு இல்லாம அவங்களுக்கு பிரச்சனை.
ரஃபேல் வாங்கிட்டு இருக்கப்போ இந்த
ரபேல்னாவே பிரச்சனை தான். அது போர் விமானம்னாலும் பிரச்சனை, இந்த கடியாரம்னாலும் பிரச்சனை இருக்கு. அதுக்கு என்ன பண்றது?